மானிய கோரிக்கை விவாதங்களுக்காக பேரவை சற்று நேரத்தில் கூட உள்ள நிலையில் விஷச்சாராய விவகாரத்தை கண்டிக்கும் வகையில் அதிமுகவினர் கருப்பு சட்டை அணிந்து அவைக்கு வந்துள்ளனர். அது தொடர்பான தகவல்களை அங்குள்ள செய்தியாளர் அன்புவிடம் கேட்கலாம். அன்புச்செல்வன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
நீர்வளம், இயற்கை வளம் மற்றும் தொழிலாளர் நலன் மேம்பாட்டுத் துறைகள் மீதான மானிய கோரிக்கை விவாதத்திற்காக தமிழக சட்டப்பேரவை காலை 10 மணிக்கு கூட இருக்கிறது. இந்த நிலையில் அதிமுக உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உட்பட அதிமுக உறுப்பினர்கள் கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக கருப்பு சட்டை அணிந்து பேரவை நிகழ்வில் பங்கேற்பதற்காக வந்திருக்கிறார்கள். பேரவை நிகழ்வை பொறுத்தவரை நாம் நேரடியாக பார்க்க முடியும். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவருமே கருப்பு சட்டை அணிந்து தற்போது பேரவை நிகழ்வில் பங்கேற்க வந்திருக்கக்கூடிய காட்சியை பார்த்திருக்கிறோம். அதே போன்று கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பான கவன ஈர்ப்பு தீர்மானத்தையும் அதிமுக உட்பட எதிர்க்கட்சியினர் கொடுத்திருக்கிறார்கள். அது இன்றைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து வழக்கமாக தமிழக சட்டப்பேரவை என்றது காலை 10 மணிக்கு கூட இருக்கிறது. கூடிய உடனே வினாக்கள் விடைகளுக்கான நேரம் இருக்கிறது. அதில் தொகுதி சார்ந்த பிரச்சனைகள் தொடர்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பார்கள். அதற்கு துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளிப்பார்கள். இதனைத் தொடர்ந்து நேரமில்லா நேரத்தில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானமாக கள்ளக்குறிச்சி விவகாரம் என்பது எடுத்துக்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் முதலமைச்சர் இந்த விவகாரம் தொடர்பாக அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் மற்றும் இரும்பு கரம் கொண்டு எடுக்கப்படும் என பல்வேறு தகவல்களையும் கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக தெரிவித்திருந்தாலும் உடனடியாக 3 அமைச்சர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு குறிப்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், ஏவா வேலு, அதே போன்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆகியோருடன் ஆலோசனை மேற்கொண்டு நேரடியாக களத்திற்கே சென்று அங்கு என்ன மாதிரியான நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது மட்டுமல்லாமல் நிவாரணத் தொகை வழங்கியதோடு இறந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்து அங்கு இருக்கக்கூடிய சூழல்கள் அனைத்தையும் தெரிந்து வந்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்திற்குள்ளாக அவை கூடுவதற்கு முன்பாகவே இந்த விவகாரம் தொடர்பாக முதலமைச்சரை சந்தித்து அங்கிருக்க நடைபெற்ற நிகழ்வுகள் அனைத்தையுமே முதலமைச்சரிடம் தெரிவிக்கவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பாக பேரவை நிகழ்வை பொறுத்தவரை மிக முக்கியமாக கள்ளக்குறிச்சி விவகாரம் எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற குழு தலைவர்கள் அனைவருமே தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வார்கள். அதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிலளிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த விவகாரத்தை பொறுத்தவரை அரசினுடைய செயல்பாடு தொடர்ந்து அந்த நடவடிக்கைகள் தொடர்பாக கைது, அதே போன்ற அதிகாரிகள் சஸ்பெண்ட், இறந்தவர்கள் குடும்பத்திற்கு நிவாரண உதவித்தொகை என அரசு செயல்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விவகாரங்கள் என்னென்ன எடுக்கப்பட்டிருக்கிறோ அனைத்து நடவடிக்கைகளையும் பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்வைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தான் இதை தொடர்ந்து நீர்வளம் மற்றும் இயற்கை வளம், அதே போல தொழிலாளர் நல மேம்பாட்டுத் துறைகள் மீதான மானிய கோரிக்கை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அப்பொழுது அந்தந்த கட்சி சார்ந்திருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இந்த விவாதத்தில் பங்கேற்று பேசுவார்கள். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மற்றும் தொழிலாளர் நல மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கணேசன் ஆகியோர் பதிலுரை அளித்து அதற்கான புதிய அறிவிப்புகளையும் வெளியிடுவார்கள். இதுதான் இன்று காலை நடைபெறக்கூடிய திட்டமாக இருக்கிறது. இதைத் தொடர்ந்து பிற்பகலிலும் இருவேளையாக சட்டப்பேரவை கூட்டம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாலை 5 மணிக்கு மீண்டும் சட்டப்பேரவை கூடி மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை உள்ளிட்ட துறைகள் மீதான விவாதமும் நடைபெற இருக்கிறது. மிக முக்கியமாக எதிர்க்கட்சியினர் கருப்பு சட்டை அணிந்து பேரவை நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார்கள். அவையை ஒத்திவைத்து விவாதிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை பேரவையின் முன்பாக வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவையின் நடவடிக்கையை தொடர்ந்து குந்தகம் விளைவிக்கக்கூடிய பட்சத்தில் சபாநாயகர் தொடர்பாக ஒரு முடிவை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தங்களுடைய எதிர்ப்பை வலுவாக பதிவு செய்வதற்கான முயற்சியையும் கூட அதிமுகவினர் மேற்கொள்வார்கள். ஆகவே இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் தமிழக சட்டப்பேரவை என்பது நீர்வளம், இயற்கை வளம் மற்றும் தொழிலாளர் நலன் மேம்பாட்டுத்துறைக்கான துறை ரீதியான மானிய கோரிக்கை விவாதத்திற்காக கூடுவதோடு கள்ளக்குறிச்சி விவகாரமும் சிறப்பு கவனமாக எடுத்துக் கொள்ளப்பட்டிருப்பதால் ஒரு பரபரப்பான சூழலை தமிழ்நாடு சட்டப்பேரவையில் காணப்படுகிறது.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி அன்புச்செல்வன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.